வேளாண்மை பொறியியல் துறையானது விவசாயிகளுக்கு நவீன இயந்திரங்கள், கருவிகளை அறிமுகம் செய்து அது தொடர்பாக பயிற்சிகளை அளிக்கிறது. அக்கருவிகளை விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கி வருகிறது. தமிழ்நாடு வேளாண்மை பொறியியல் துறை சார்பில் மானியத்தில் டிராக்டர் மூலம் இயங்கும் நிலக்கடலை தோண்டும் கருவி வழங்கப்படுகிறது. விவசாயிகள் மானியத்துடன் கருவியை பெற்று பயனடையுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வேளாண்மை பொறியியல் துறையானது விவசாயிகளுக்கு நவீன இயந்திரங்கள், கருவிகளை அறிமுகம் செய்து அது தொடர்பாக பயிற்சிகளை அளிக்கிறது. அக்கருவிகளை விவசாயிகளுக்கு மானிய விலையில் வழங்கி வருகிறது. அந்த வகையில் டிராக்டர் மூலம் இயங்கும் நிலக்கடலை தோண்டும் கருவியை மானிய விலையில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. இக்கருவியானது நிலக்கடலை செடிகளை அறுவடை செய்து அவற்றிலிருந்து கடலைகளை எளிதாக சேகரிக்க உதவுகிறது. தமிழ்நாடு அரசின் வேளாண்மைத்துறை சார்பில் விவசாயிகள் பயனடையும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. நவீன வேளாண் உத்திகள், சாகுபடி முறைகள் குறித்து ஆலோசனைகள், பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இக்கருவியின் மூலம் ஒரு மணி நேரத்தில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் உள்ள நிலக்கடலை செடிகளை அறுவடை செய்ய முடியும். இதனால் அறுவடைக்கான கால நேரம் குறையும், தொழிலாளர்களின் பற்றாக்குறையை இக்கருவியின் மூலம் தீர்த்து கொள்ளலாம். நிலக்கடலை தோண்டும் கருவிக்கு தமிழ்நாடு அரசு மானியம் வழங்குகிறது. அதன்படி சிறு, குறு, பெண் மற்றும் ஆதிதிராவிடர், பழங்குடியினர் விவசாயிகள் ஐம்பது சதவீதம் மானியம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் எழுபதாயிரம் பெறலாம். இதர விவசாயிகள் நாற்பது சதவீத மானியம் அல்லது ரூபாய் அறுபதாயிரம் தொகையை பெறலாம். இக்கருவியின் மூலம் ஒரு மணி நேரத்தில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் உள்ள நிலக்கடலை செடிகளை அறுவடை செய்ய முடியும். இதனால் அறுவடைக்கான கால நேரம் குறையும், தொழிலாளர்களின் பற்றாக்குறையை இக்கருவியின் மூலம் தீர்த்து கொள்ளலாம். நிலக்கடலை தோண்டும் கருவிக்கு தமிழ்நாடு அரசு மானியம் வழங்குகிறது. அதன்படி சிறு, குறு, பெண் மற்றும் ஆதிதிராவிடர், பழங்குடியினர் விவசாயிகள் ஐம்பது சதவீதம் மானியம் அல்லது அதிகபட்சமாக ரூபாய் எழுபதாயிரம் பெறலாம். இதர விவசாயிகள் நாற்பது சதவீத மானியம் அல்லது ரூபாய் அறுபதாயிரம் தொகையை பெறலாம். இதுகுறித்து வேளாண் பொறியியல் துறையினரிடம் பேசியபோது, டிராக்டர் இணைப்பில் செயல்படும் இந்த கருவியின் விலை இரண்டு லட்சம் ரூபாய். இந்த கருவியை மானியத்தில் பெற சொந்தமாக டிராக்டர் வைத்திருக்க வேண்டும். முப்பத்தைந்து ஹெச் பி அல்லது அதற்கு மேல் குதிரை திறன் டிராக்டர் இருக்க வேண்டும். அனைத்து மாவட்ட விவசாயிகளும் பயன்பெறலாம் என்றனர். நாற்பது சதவீத மானிய விலையில் வேளாண்மை பொறியியல் துறை வழங்கும் நிலக்கடலை தோண்டும் கருவியை பெற மேலே காணும் கியூஆர் கோட் ஐ ஸ்கேன் செய்து பதிவு செய்து கொள்ளலாம்.